அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பாக்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட பெல் பட்டனை அக்கீழ இருக்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிதீவிர கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மற்ற மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் குறிப்பாக செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி நாளை நாட்கள் ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும்ன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இது தொடர்பாக வானிலை ஆய்வு செய்திக்குறிப்பில் தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு அப்பால் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவை வருகிறது தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழக புதுவை காரைக்கால் பகுதியில் நாளை நாட்கள் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரை தரைக்காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை பெய்ய உள்ளது மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இரண்டு முதல் மூன்று டிகை சுழற்சி அளவிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் இரவு வேளையில் மட்டும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமழை கொட்டியிருக்கும் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் கனப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன் அவ்வப்போது இடியிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி ஐந்து முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக போதி பகுதி மன்னார் வருடா குமரடர் பகுதியில் சுறவழி காற்று மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்தியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்